ஆனந்தம். அவருடைய சமூகம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பரிபூர்ண ஆனந்தம். இந்த பரிபூர்ண ஆனந்தம் என்று சொன்ன உடனே இதெல்லாம் நமக்கு மட்டும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நமக்குள்ள இருக்கிற அந்த பரிபூர்ண ஆனந்தம் அநேகருக்கு கடந்து போய்கிட்டே இருக்கும். அதுதான் கிறிஸ்தவம், அதுதான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுக்குள்ள இருந்து வெளிச்சம் உண்டாகும். அந்த வெளிச்சம் அநேகருக்கு பிரகாசிக்கும். கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கிற நன்மைகள் பலருக்கும் அது உதவியாக இருக்கும். அதுதான் ஜீவ மார்க்கம். ஜீவ மார்க்கம் எதை தருகிறது அப்படின்னா பரிபூர்ண ஆனந்தத்தை தருகிறது. அதை நீர் எனக்கு தெரியப்படுத்துவீர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுதான் நித்திய என்னவா நித்திய பேரின்பம். அது எங்க இருக்கா? உங்களுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறது. உங்களுடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் இருக்கிறது. உங்களுடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் இருக்கிறது. அப்படியானா இந்த நல்ல பரிபூர்ணமும் நித்திய பேரின்பமும் எங்க இருக்கு? அல்லேலூயா. அது எங்க போய் தேடணும்? எந்த இடத்துல அது ஸ்தோத்திரம் காணப்படுகிறது என்றால் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் அது காணப்பட வேண்டும். பரிபூர்ண ஆனந்தம், பரிபூர்ண ஆனந்தம் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் காணப்பட வேண்டும். நம்ம ஒவ்வொரு அசைவிலும் அந்த பரிபூர்ணம் காணப்படுவதற்கு நமக்கு என்ன தேவைன்னா தேவ சமூகம் நமக்கு தேவை. அல்லேலூயா. அப்போ நித்திய பேரின்பம், அந்த நித்திய பேரின்பம் எங்க இருக்குது? வலது பாரிசத்தில் இருக்கிறது. தேவனுடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம். இந்த பரிபூர்ண ஆனந்தம் இந்த பூமியில நம்ம இருக்கும் போது நமக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதம். இந்த நித்திய பேரின்பம் எங்க இருக்கு அப்படின்னா பரலோகத்துல. அப்ப இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமும் இங்க சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பரிபூர்ண ஆனந்தம் இந்த பூமியில இருக்கும்போது உண்டாகக்கூடியது. இந்த நித்திய பேரின்பம் பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனால அந்த மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போது இந்த ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் என்று சொல்றாரு. அந்த மார்க்கத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். இன்னொரு வசனத்தை காமிக்க, எபிரேயர் நிருபம் 9வது அதிகாரம் 8வது வசனம். எபிரேயர் நிருபம் 9வது அதிகாரம் 8வது.
அதனாலே முதலாம் கூடாரம் நிற்கும் அளவும் பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் தெரியப்படுத்தியிருக்கிறார்.
ஓ, ஆமென், ஆமென். முதலாம் கூடாரம் பரிசுத்த எங்க போட்டுதான்?
பரிசுத்த ஆவியானவர் தெரிய
ஆமென்.
பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமா, அதனாலே முதலாம் கூடாரம் நிற்கும் அளவும் பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். இந்த பரிசுத்த மார்க்கம் எது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்தோத்திரம், நித்திய பேரின்பம். பரிசுத்த மார்க்கம் நித்திய பேரின்பம். இந்த நித்திய பேரின்பத்திற்குள்ள கடந்து போவதுதான் பரிசுத்த மார்க்கம். அது சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் தெரியப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த மார்க்கம் இன்னும் நம்முடைய ஜனங்களுக்குள்ள, தன்னுடைய பிள்ளைகளுக்குள்ள, தன்னுடைய நேசிக்கிறவர்களுக்குள்ள இன்னும் அந்த பரிசுத்த மார்க்கம் அறியப்படாமல் இருக்கிறது, இன்னும் வெளிப்படல. அந்த பரிசுத்த ஆவியானவர் அதை தெரியப்படுத்துகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ முதலாம் கூடாரம் நிற்கும் அளவும் பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம். அல்லேலூயா. பரிசுத்த ஸ்தலம், அந்த பரிசுத்த ஸ்தலம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அதுக்குள்ள மார்க்கம். அப்ப அதற்கு போகிறதுக்கான பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள நுழைவதற்கு மார்க்கங்கள், அந்த நல்ல மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தேவனுடைய வலது பாரிசத்தில் இருப்பது நித்திய பேரின்பம், அது பரிசுத்த மார்க்கம். அல்லேலூயா. இந்த பரிசுத்த மார்க்கம், இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு போகிற மார்க்கம் இன்னும் வெளிப்படவில்லை என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அந்த மார்க்கத்தை இன்னும் ஜனங்களுக்குள்ள இன்னும் அது வெளிப்படல. அல்லேலூயா.